ஹலோ நண்பர்களே, வாங்க பொதுவாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து பரபரப்பான நியூஸ் தான். எந்த நியூஸ் அப்படின்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து வியூஸ் பார்த்தீங்கன்னா 1000 வியூஸ் அப்படிதான் போகுது, ஏன்னு தெரியல. நல்ல கண்டென்ட் தான், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு கண்டென்ட் தான் கொடுக்குறேன். இன்னைக்கு பரபரப்பான நியூஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, கரூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா? விஜய் அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா கூட்ட நெரிசலால 41 பேர் வந்து இறந்துட்டாங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்காரு இப்போ என்னன்னா, இன்னைக்கு நியூஸ் வந்திருக்கு என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கரூர் சென்று வேலுச்சாமிபுரத்தில் 17ஆம் தேதி அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. பொதுவா அங்க இருக்கிற அந்த வேலுச்சாமிபுரத்துல இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சு 17 அந்த 41 பேருக்கும் வந்து தன் கையாலே விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கையாலே 20 லட்சம் ரூபாய் நலத்திட்ட உதவி வந்து அந்த 41 குடும்பத்துக்கும் வழங்குறதா வந்து இப்ப நியூஸ் போயிட்டு இருக்கு. அதுக்குண்டான ஏற்பாடுகளை வந்து அந்த கட்சி முன்னெடுத்திருக்கு. அந்த கட்சி இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டிஜிபி அலுவலகத்துல மனுவும் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல கரூர் மாவட்ட எஸ்பி கிட்ட வந்து அதே நேரத்துல எஸ்பி கிட்ட அனுமதியும் கேட்டிருக்காங்க. அனுமதி கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். 17ஆம் தேதி வந்து கரூர் செல்கிறார் விஜய். அதுதான் வந்து லேட்டஸ்ட் நியூஸ். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு உண்டான நிவாரணங்களை வழங்குவதற்காக செல்ல உள்ளதாக தற்போதைய நியூஸ் வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நியூஸ். நேற்று நடந்த நியூஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் அரசுக்கும் டிவிகே கட்சி, அதாவது வந்து விஜய் அவர்கள் கட்சிக்கும் காரசார விவாதம் நடந்தது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய்.